ஒரு பாஸ்டர் ஏதோ ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்றாராம், மூவாயிரம் பேர் முதல்ல ஞானஸ்நானம் எடுத்தாங்க இல்லையா? இந்த மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் எடுத்தவங்களையும் அந்த ஒரே ஒரு மாடியட்டு அறையில என்ன முக்கி எடுக்கிறதுக்கு இடமா இருந்தது, அதனால தெளிப்பு ஞானஸ்நானம் தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாட்டு நான் இங்க- ஆனால் இங்கே வச்சு அந்த வீட்டில் வச்சு தான் இடம் சொன்னாங்க. உண்மையை சொல்றேம்மா, அதாவது அந்த இடத்துல அந்த வீட்டில் வச்சு தான் ஞானஸ்நானம் கொடுத்தாங்கிறது அங்கே பேரில் எழுதப்படலை இல்லையா? அதுக்கு பக்கத்தில் எது இருந்ததுன்னா பெதஸ்தா குளம் எங்கே இருந்தது? அது பக்கத்தில். அதில் தான் முப்பத்தெட்டு வருஷமாட்டு ஒருத்தன் பாடுபட்டுட்டு அதிலே கிடந்தான். அவனுக்கும் அந்த குளத்துக்கு அந்த தூரம் கூட்டி பார்த்தா இதுக்கும் அந்த குளத்துக்கும் தூரம் தான் எங்க எவ்வளவு இருந்தது? அந்த குளம் இருந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்தா அது பக்கத்துல சில சீலோவாம் குளம் இருந்தது. சீலோவாம் குளத்துல தான் ஆண்டவர் நினைத்தார், ஒரு குருடனுக்கு கண்ணை இப்ப கழுவினி விடுதலை ஆகும்னு சொன்னார். அந்த குளம் அது பக்கத்துல. அதுபோல இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த அந்த யோர்தான் நதியும் அந்த வடக்கு பக்கத்துல தான் இருந்தது. அப்ப இவ்வளவு காரியங்கள், இன்னும் எத்தனை ஆயிரம் குளங்கள் அங்க இருந்ததுன்னு தெரியாது. நிச்சயமாக எடுத்த ஸ்நானம் என்னது? மூழ்கி ஞானஸ்நானம் தான். இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எங்க இருந்தார்? அந்த ஒரு வசனத்தையும் வாசிங்க, மார்க் ஒன்று ஒன்பது வாசிக்க பார்க்கலாம்.
நாட்களில்.